Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோங்க. இன்றைக்கி மகான்யாஸில் நம்ம பார்க்க போகிறது டிஷ்யூ சாரீ. டிஷ்யூவில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் டிஷ்யூவும் சில்வர் டிஷ்யூவும் இங்கே இருக்குங்க. ஸோ சில்வர் டிஷ்யூ ஜஸ்ட் உங்களுக்கு 695 தான். இது உங்களுக்கு 655 தான். ஸோ அஃபோர்டபுளான ரேஞ்சஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாங்க அந்த டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக இந்த ப்ளைன் உங்களுக்கு வந்து சிங்கிள் டோன்டு டிஷ்யூ சாரீ வெறும் கம்மி ரேஞ்சஸில் உங்களுக்கு வந்து 600 ரூபா ரேஞ்சஸில் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸு உங்களுக்கு டபுள் ஷேடடாக இருக்குது. ப்ளவுஸ் வந்து சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி சில்வர் வந்துடும். டபுள் சைடு பார்டர் வந்து சில்வர் ஜரியிலே கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து டிஷ்யூ சாரீ. டிஷ்யூ நம்ம வந்து கண்டிப்பாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்கும். நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிக்கலாம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் டிஷ்யூ பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டாக வந்து சாரீ வியர் பண்ண பிடிக்கும்னா கண்டிப்பாக இந்த சாரீ பிடிக்கும். இது வந்து முந்தான ப்ளவுஸ் வந்து அப்படியே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடுது. டபுள் சைடு பார்டரும் கோல்டனில் வந்துடுது. ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் வியர் பண்ணிக்கலாம். Golden tissue saree. So full கோல்டனில் எடுக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது இந்த மாதிரி டிஷ்யூலேயே வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வரக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.